திருவிழா போது தான் போனாங்க. அந்த சித்திரை திருவிழாவின் போது எடுத்த வீடியோவை நான் அப்படியே அந்த மேலதாள வாத்தியத்தோட கடைசியில் நான் வச்சுருக்கேன். அதில் எதுவும் வர்ணனை சொல்ல, அதை அப்படியே நீங்கள் கேட்டுங்க. இந்த கோயிலில் இருக்க கல்வெட்டுகள் வந்து அரச குடும்பத்தில் இந்த கோயிலுக்காக கட்டுமான பணிகளுக்காக பங்களித்தவர்கள் பெயர்கள் மட்டும் இல்லாமல் பொதுவாக மக்கள்கள் வேறு யாராவது பிரமுகர்கள் யாராவது இருந்தாலும் அவர்களுடைய பெயர்களும் கல்வெட்டில் ராஜராஜன் குறிப்பிட்டிருக்காங்க. இது அவருடைய பெருந்தன்மையை காட்டுதுங்க. மன்னர் பரம்பரை மட்டும் குறிக்காமல் மற்ற மக்கள் ஏதாவது பணி செஞ்சிருந்தாலும் நன்கொடை கொடுத்தாலும் அதையும் வந்து அவர் குறிச்சிருக்காங்க. சோழ மன்னன் பெருந்தன்மை இது காட்டுதுங்க. இந்த கோயிலில் வந்து 50 ஓதுவார்களும் 400 நடன மாதர்களும் இருந்ததாக கல்வெட்டில் குறிச்சிருக்காங்க. இதில் இங்கே இருக்க மூலவர் பேர் வந்து பெருவுடையார் பிரகதீஸ்வரன் சொல்லுவாங்க. உற்சவர் வந்து தியாகராசர். இப்போ ஒருவர் நடராஜ கோலத்தில் இருக்கார், அவர் தான் இந்த உற்சவருங்க. தாயார் வந்து பெரிய நாயகி பிரகன் நாயகின்னு சொல்லுவாங்க. உற்சவ தாயார் வந்து கமல.